அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒவ்வொருத்தவங்க வீட்டு தோட்டத்துலேயும் அவசியம் வளர்க்கக்கூடிய ஒரு சிறிய சாமந்தி பூச்செடியை பற்றி தான். இது ஆங்கிலத்தில் ஃப்ரெஞ்சு மேரிகோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனோட விஞ்ஞான பெயர் வந்து டாஜிட்டஸ் பெட்ருலா. இது வந்து ஒரு வருடாந்திர பயிர். இது ஒரு சின்ன புதர் குத்துச்செடி மாதிரி வளரும். அதிகபட்சம் ஒரு அடி உயரம், 30 சென்டிமீட்டர் தான் இதனோட வளர்ச்சி இருக்கும். இலைகள் வந்து நல்ல கருமையான பசுமை நிறத்தில் இருக்கும். அதனோட தண்டு பகுதியில் சிவப்பு கலர் கலந்துருக்கும். பூக்கள் வந்து சிறிய பூக்களாக இருக்கும். அது சிங்கிள் பெட்டல், அதாவது அடுக்காகவும் இருக்கும், தனித்தனி இதழ்களாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து கலர், பூ கலர் பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர்லேருந்து மெஹோகனி ரெட்டு வரைக்கும், சிவப்பு கலர் வரைக்கும் நிறைய அழகான ஷேட்ஸ் வந்து உருவாகும். இந்த செடி நல்ல முறையில் வளர்ந்து நிறைய பூக்கள் கொடுக்கணுன்னா நமக்கு அதுக்கு தேவையான டெம்பரேச்சர் 18லேருந்து 20 டிகிரி சென்டிகிரேட் மட்டும் வெப்பம் இருக்கணும். 35 டிகிரி சென்டிகிரேட் மேலே வெப்பம் போகும் பொழுது அதனோட வளர்ச்சி பாதிக்கப்படும். வெயில் படக்கூடிய இடங்களான ஓப்பன் ஸ்பேஸ், இப்போ ஒரு லான் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு பார்டரில் கூட இதை வந்து வளர்க்கலாம். அப்படி இல்லை உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு இடம் இல்லைன்னா இது சிறிய தொட்டிகளில் கூட இதை வளர்க்க முடியும். இது ஓப்பன் சன் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஓரளவு பார்ஷியல் ஷேடுன்னு சொல்லக்கூடிய ஓரளவு நிழலை தாங்கி வளரும். இது வந்து விதை மூலம் நாற்று விட்டு நம்ம வந்து நடவு செய்யலாம். இப்போ விதைகள் வந்து நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு சீட்லிங் ட்ரே, வீட்டு தோட்டத்துக்கு தேவையான செடிகளை வளர்க்குறதுக்கு ஒரு சிறிய தொட்டியிலையோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் கப்புலேயோ இல்லைன்னா சீட்லிங் ட்ரேலேயோ கூட நம்ம இதை போட்டு வளர்க்க முடியும். இது விதைகளை ஊன்றுன ஒரு 5லேருந்து 7 நாளைக்குள்ளே முளைச்சிடும். இதை கட்டிங்ஸ் மூலமாக கூட நம்ம வந்து நட முடியும். பாருங்கள், நான் இந்த செடியில் காமிக்கிறேன். அதை தூக்கி பார்க்கும்போது மண் படுற இடத்துலலாம் அப்படியே வேர் இறங்கியிருக்கு பாருங்கள். அதை வந்து அப்படியே கட்டிங்ஸாக எடுத்து கூட நம்ம நடவு செய்யணும். விதைகள் விதைத்து ஒரு மாதத்துக்கு பிறகு, அதாவது செடிகள் முளைச்சி ஒரு மாதம் ஆனதும் ஒரு 3லேருந்து 4 செட்டு இலைகள் வந்த பிறகு அதை வேரோடு எடுத்து நமக்கு தேவையான தொட்டிலேயோ இல்லை க்ரோ பேக்லேயோ இல்லை தொட்டி தோட்டத்திலேயே வேற ஒரு இடத்துலையோ மாற்றி நடவு செஞ்சுக்கலாம். வேறு இடத்துல வேரோட மாற்றி நடவு செய்யும் பொழுது அது வேர் பகுதியை வந்து லேசான அழுத்தம் கொடுத்து மண்ணை அழுத்தி விடணும், காற்று புகாத மாதிரி. அப்போ தான் செடிகள் வந்து வாடாமல் இருக்கும். அவ்வப்போது தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டுருக்கணும். ரொம்ப தண்ணி வந்து எப்போவுமே ஈரப்பதத்தில் தண்ணி தேங்கி இருக்கக்கூடாது. 55லேருந்து 60 நாளைக்குள்ளே பூ மொட்டுகள் எடுக்கும். அதிக அளவு நோய் பூச்சி தாக்குதல் இருக்காது. தேவைப்பட்டால் நம்ம வந்து வேப்ப எண்ணெய் கரைசல் வந்து தெளிச்சிக்கலாம்.
பொதுவாக இதனோட வாசனைகள் வந்து பூச்சிக்கு பிடிக்காது. அதனால் அதிக அளவு பூச்சிகள் இருக்கு. நடவு செஞ்ச 1.5 மாதத்துலேருந்தே நம்ம இதுலேருந்து பூக்களை பறிக்க முடியும். இந்த பூக்கள் காம்புகள் வந்து நல்லா நீளமாக இருக்கிறதால இதை வந்து ஃப்ளவர் வாஸ்கெல்லாம் கூட நம்ம பயன்படுத்தலாம். இந்த செடிகளை வீட்டு தோட்டத்துலேயோ தொட்டியிலையோ ஆங்காங்கே வளர்க்குறது மூலமாக நம்ம வந்து மண்ணில் இருக்கிற நூற்புழு தாக்குதல் வந்து மற்ற செடிகளுக்கு பரவாமல் தாக்காமல் கட்டுப்படுத்தலாம். மேலும் இதனோட வாசனை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பூச்சிகளுக்கு அதிகமாக பிடிக்காது. அதனால் இதை வந்து தோட்டத்தில் ஆங்காங்கே வளர்க்கும் பொழுது அதிகமான பூச்சி நோய் தாக்குதல் வந்து மற்ற செடிகளுக்கு இருக்காது. மேலும் இந்த மாதிரி சாமந்தி செடிகளை வந்து நம்ம வளர்க்குறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை, அதாவது நெகட்டிவ் எனர்ஜியை வந்து நீக்கும். எனவே அனைவரும் அவசியம் இந்த பூக்களை வீட்டில் வளர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.